திமுகவில் அமைச்சர்களின் எண்ணிக்கையும் பதவிகளும் மாற்றி கட்டமைக்கப்படுகிறது. மாவட்ட செயலாளர் பதவிக்கும் புதிய அமைச்சராகும் வாய்ப்பும் இளைஞர்களுக்கு ஜாக்பாட் அடிக்க இருக்கிறது. உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவியோடு உள்துறை அமைச்சர் பதவியும் வழங்கப்பட வாய்ப்புகள் இருக்கிறதா? ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர் பதவி, அந்த வகையில் இரண்டு அமைச்சர்கள் உள்ள மாவட்டங்களிலிருந்து ஒரு அமைச்சரை கட்சி பதவிக்கு அனுப்ப உதயநிதி எடுத்து வைத்திருக்கிற முடிவு எந்த அளவுக்கு சாத்தியமாகும் என்பது குறித்து மாறும் திமுக அமைச்சர்கள் எண்ணிக்கை, உதயநிதியின் புதிய முடிவும் அதிர்ச்சியில் அறிவாலயம் என்னும் தலைப்பில் இன்றைய King three sixty king வாய்ஸில் விரிவாக காணலாம், வாருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.
மாறும் திமுக அமைச்சர்களின் கணக்கு, உதயநிதியின் புதிய உத்தரவு, அதிர்ச்சியில் அறிவாலயம். மாவட்டத்துக்கு ஒரு அமைச்சர் தான், மூத்த அமைச்சர்கள் கட்சி பணிக்கு என உதயநிதி புதிய முடிவெடுத்திருப்பதனால் திமுகவில் பெரும் மாற்றம் நடைபெறப் போகிறது என்பது உறுதியாகி இருக்கிறது. ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு நாடாளுமன்ற தேர்தலுக்காக திமுகவில் ஒருங்கிணைப்பு குழு அமைக்கப்பட்டது. அதில் udhayanidhi stalin, கே என் நேரு போன்றவர்கள் எல்லாம் இருந்தார்கள். அவர்கள் நாற்பதுக்கு நாற்பதும் வெற்றி பெற செய்தார்கள். ஆதலால் இந்த ஒருங்கிணைப்பு குழுவே ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலுக்கான பணிகளையும் செய்யும் என்று திமுக தலைவர் ஸ்டாலின் இரண்டு நாட்களுக்கு முன்பு மீண்டும் அந்த குழுவுக்கு உயிர் கொடுத்தார். அதன் பின்பு udhayanidhi stalin ஒரு பெரிய திட்டத்தோடு தன் கையில் இருக்கக்கூடிய சர்வேவின் அடிப்படையில் ஒரு மாற்றத்தை அந்த குழுவிடம் கொடுத்திருக்கிறார். அதுதான் மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர் தான். முதல்வர் மு க ஸ்டாலின் தலைமையிலான தமிழ்நாடு அமைச்சரவை இன்னும் ஓரிரு நாட்களில் மாற்றப்பட உள்ளதாக, பல அமைச்சர்களுக்கான இலாக்காக்கள் மாற்றப்பட உள்ளதாகவும் தகவல் வெளியாகி உள்ளது. இந்த அமைச்சரவை மாற்றத்தில் விளையாட்டுத்துறை அமைச்சர் உதயநிதிக்கு துணை முதல்வர் பதவி வழங்கப்படும் என்பதுதான் தமிழகமே எதிர்பார்க்கக்கூடியதும் ஹைலைட்டான விஷயமாகவும் பார்க்கப்படுகிறது. தமிழக அமைச்சரவையில் மாற்றம் என்பது புதிதல்ல. கடந்த ஆண்டு மே மாதம் மாற்றம் செய்யப்பட்டது. கடந்த இரண்டு ஆண்டுகளில் மூன்றாவது முறையாக அமைச்சரவையில் மாற்றம் செய்யப்பட்டதுடன் அமைச்சரவையில் ஐந்து பேர்களின் இலாக்காக்கள் மாற்றி அமைக்கப்பட்டது. நிதித்துறை மற்றும் மனிதவளத்துறை அமைச்சராக தங்கம் தென்னரசுவும், பழனிவேல் தியாகராஜன் தகவல் தொழில்நுட்பத்துறை அமைச்சராகவும், டி ஆர் பி ராஜா தொழில் தொழில்துறை அமைச்சராகவும், மனோ தங்கராஜ் பால்வளத்துறை அமைச்சராகவும், செய்தித்துறை அமைச்சரான சாமிநாதனிடம் தமிழ் வளர்ச்சித்துறை கூடுதலாக ஒதுக்கப்பட்டது. முதலமைச்சர் ஸ்டாலின் வரும் ஆகஸ்ட் பதினைந்து சுதந்திர தின கொண்டாட்டத்தை முடித்துவிட்டு அடுத்த மாதம் இருபத்தி ரெண்டாம் தேதி அமெரிக்க பயணம் செல்ல இருப்பதாக தகவல்கள் கூறப்படுகிறது. அதற்கு முன்பாக தமிழக அமைச்சரவையில் மிகப்பெரிய மாற்றம் செயல்படுத்தப்பட உள்ளதாகவும் கூறப்படுகிறது. முக்கிய மூத்த அமைச்சர்கள் இலாக்காக்கள் மாற்றப்படலாம் எனவும் முதல் கட்டமாக தகவல் வெளியாகி இருப்பதை தொடர்ந்து இதற்காக அமைச்சரவையில் இருப்பவர்கள் எல்லாம் யார் யார் மீதெல்லாம் அமலாக்கத்துறை, வருமான வரித்துறை, சொத்து குவிப்புத்துறை வழக்குகள் விசாரணை சந்தித்து வருகிறார்கள் என்ற பட்டியல் தயாரிக்கப்பட்டுள்ளது. ஏனென்றால் சட்டமன்ற தேர்தலை பாஜகவும் மிக தீவிரமாக கண்காணித்து வெற்றியை சுவைக்க வேண்டும் என அவர்களும் களத்தில் இறங்குகிறார்கள். மூன்றாவது முறையாக ஆட்சியில் அமைந்திருக்கக்கூடிய மோடிக்கு தமிழகம்தான் சிம்ம சொப்பனமாக இருக்கிறது. அதிலும் மு க ஸ்டாலினும் உதயநிதி ஸ்டாலினும் தான் நேரடியாக மோடியை எதிர்க்கக்கூடிய தலைவர்களாக இருக்கிறார்கள். அந்த வகையில் திமுகவை மீண்டும் ஆட்சியில் அமர மத்தியில் இருக்கக்கூடிய ஆட்சியாளர்கள் விடுவதற்கு தயாராக இல்லை. ஆதலால் இந்த சொத்து குவிப்பு, வருமான வரித்துறை, அமலாக்கத்துறையில் சச்சரவில் சிக்கியுள்ள அமைச்சர்களுக்கு விடுவிக்கப்பட்டு அவர்களை எல்லாம் கட்சி பணிக்கு அனுப்ப திமுக தலைமை தயாராக இருப்பதாகவும் ஒரு மாடல் கூறப்பட்டிருக்கிறது. கடந்த நாடாளுமன்ற தேர்தல் பணிகளில் சுணக்கமாக இருந்த மாவட்ட செயலாளர்கள் மற்றும் மாவட்ட பொறுப்பு அமைச்சர்கள் யார் யார் என்ற பட்டியலும் கையில் ரெடியாக இருக்கிறது. அதன் அடிப்படையில் அமைச்சரவையில் மாற்றம் செய்ய வாய்ப்புகள் உள்ளது. இந்த அமைச்சரவையில் மேலும் சில முக்கிய பிரமுகர்களுக்கு வாய்ப்பு தரப்படலாம் என்று எதிர்பார்க்கப்படுகிறது. அமைச்சரவை மாற்றத்தின் மூலம் அமைச்சரவையில் இடம்பெறும் அமைச்சர்கள் துணை முதல்வராக பதவியேற்க உள்ள உதயநிதிக்கு இணக்கமாக இருக்கும் வகையில் ஏற்பாடுகள் நடைபெற்று வருகின்றன என்ற தகவலும் கூடுதல் தகவலாக அமைந்திருக்கிறது. தமிழ்நாட்டில் துணை முதல்வர் பதவியை பொறுத்தவரை சிறப்பு அதிகாரம் எதுவும் கிடையாது. அது ஒரு கௌரவமிக்க பதவியாகத்தான் பார்க்கப்படுகிறது. துணை முதல்வர் பதவியை உதயநிதி ஸ்டாலினுக்கு வழங்கினால் அவருக்கு கூடுதலாக துறைகள் வழங்கப்பட வேண்டுமா அல்லது தற்போதைய துறைகள் மட்டுமே போதுமா என்ற ஆலோசனைகளும் உயர்மட்ட அளவில் நடத்தப்பட்டு வருகிறது. மற்ற மாநிலங்களில் உள்ளது போன்று உள்துறை அமைச்சர் பதவியை தனியாக அமைச்சர் பதவி வழங்கலாம். தமிழ்நாட்டில் காங்கிரஸ் ஆட்சிக்கு பின் உள்துறை அமைச்சருக்கு என்று தனி அமைச்சர் பதவி வழங்கப்படவில்லை. அதற்கு பிறகு வந்த திராவிட கட்சியின் முதல்வர்கள் அனைவருமே உள்துறையை தங்கள் கையிலே வைத்துக் கொண்டார்கள். அதுதான் இந்நாள் வரை நீடித்து வருகிறது. இந்த சூழ்நிலையில் தமிழ்நாட்டில் மீண்டும் உள்துறைக்கு தனி அமைச்சரை நியமிப்பது என்ற பேச்சு எழுந்துள்ளது. உள்துறையை அமைச்சர் உதயநிதிக்கு வழங்குவது பற்றியும் மேலிட அளவில் ஆலோசனைகள் தீவிரமாக நடத்தப்பட்டு வருகிறது. உள்துறையை உதயநிதிக்கு வழங்கும் பொழுது நம்பர் டூ இடம் என்பது மிக மிக வலுவாகவும் உறுதி செய்யப்படக்கூடிய இடத்திலும் அவருக்கான வாய்ப்புகள் குவிந்து கிடக்கும் என்று கருதப்படுகிறது. அதே நேரத்தில் அமைச்சரவை மாற்றத்தில் சீர்திருத்த நடவடிக்கைகள் மேற்கொள்ள வேண்டும் என்ற பரிந்துரையை கட்சி தலைமைக்கு உதயநிதி ஸ்டாலின் கூறியுள்ளதாக தகவல்கள் வெளியானது. அது எதன் அடிப்படையில் என்று பார்த்தால், ஒரு மாவட்டத்திற்கு ஒரு அமைச்சர் மட்டுமே என்ற நிலைப்பாட்டை எடுக்க வேண்டும் என்று அந்த பரிந்துரை வழங்கப்பட்டிருக்கிறது. தமிழ்நாட்டில் மொத்தம் முப்பத்தி ஒன்பது மாவட்டங்கள் உள்ளன. முதலமைச்சருடன் சேர்த்து முப்பத்தி ஒன்பது அமைச்சர்கள் அமைச்சரவையில் உள்ளனர். தற்போது சில மாவட்டங்களுக்கு அமைச்சர்களே இல்லாத சூழல் உள்ளது. அதுபோன்ற வெற்றிடத்தை நிரப்ப வேண்டும் என்று உதயநிதியின் எண்ணமாக இருக்கிறது. கன்னியாகுமரி, ராமநாதபுரம், தஞ்சாவூர், சிவகங்கை, அரியலூர், காஞ்சிபுரம், நீலகிரி, ஈரோடு, வேலூர், ராணிப்பேட்டை, நாமக்கல், திருவண்ணாமலை ஆகிய மாவட்டங்களுக்கு தலா ஒரு அமைச்சர்கள் மட்டுமே சரியாக உள்ளனர். தூத்துக்குடி, விருதுநகர், மதுரை, புதுக்கோட்டை, கடலூர், திருப்பூர், விழுப்புரம் மற்றும் திருச்சி, திண்டுக்கல் ஆகிய மாவட்டங்களில் தலா இரண்டு அமைச்சர்கள் உள்ளனர். சென்னைக்கு என்று பார்த்தால் மூன்று அமைச்சர்கள் உள்ளனர். திருநெல்வேலி, தென்காசி, தேனி, பெரம்பலூர், நாகை, மயிலாடுதுறை, திருவாரூர், சேலம், கரூர், கோவை, கிருஷ்ணகிரி, தருமபுரி, திருவள்ளூர், செங்கல்பட்டு, திருப்பத்தூர், கள்ளக்குறிச்சி ஆகிய பதினாறு மாவட்டங்களுக்கு அமைச்சர்களே இல்லாத நிலை உருவாகியுள்ளது. இந்நிலையை மாற்றி சட்ட விதிகளுக்கு உட்பட்டு மற்ற மாவட்டங்களுக்கு அமைச்சர் பதவி வழங்க வேண்டும் என உதயநிதி கோரிக்கை விடுத்துள்ளதாக கூறப்படுகிறது. அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது உதயநிதியின் கோரிக்கை ஏற்கப்படுமா? குறிப்பாக சேலம், கரூர், தருமபுரி போன்ற மாவட்டங்களிலெல்லாம் பிரதிநிதித்துவம் இல்லாதது, அந்த பகுதியில் மீண்டும் திமுக ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு சட்டமன்ற தேர்தலை சந்திப்பது மிக எளிதாக இருக்காது என்ற சூழ்நிலை உள்ளது. அதேபோன்று உதயநிதிக்கு உள்துறை அமைச்சர் பதவி வழங்கப்படுமா என்பதையெல்லாம் அறிந்து கொள்ள சில நாட்கள் பொறுத்திருப்போம். இதுபோன்ற அரசியல் அப்டேட்டுகளை உடனுக்குடன் காண King three சிக்ஸ்டியோடு இணைந்திருங்கள்.
நம்ம நாமக்கல் தங்கம் கேன்சர் சென்டர்ல robotic மூலமா அதிநவீன புற்றுநோய் அறுவை சிகிச்சை செய்யறதுனால நம்ம கிட்னியை இழக்க வேண்டியதில்லை. கிட்னியும் பாதுகாப்பா இருக்கும்.
Thangam hospital, Namakkal.